தென்கொரியா எதிர்க்கட்சித் தலைவர் லீ ஜே மியுங் அந்நாட்டின் துறைமுக நகரமான பூசானில் செய்தியாளர்களிடம் பேசிக் கொண்டிருந்த போது கத்தியால் குத்தப்பட்டார். லீ புதிய விமான நிலையத்தை பார்வையிட்ட பின் செய்தியாளர்களுடன் பேசியபடி தனது காருக்கு நடந்து செல்லும் போது அவருக்கு முன்னால் சென்ற நபர் லீ மீது பாய்ந்து அவரின் கழுத்தில் கத்தியால் குத்தினார். இந்த தாக்குதலால் நிலைகுலைந்து கீழே விழும் லீக்கு மக்கள் உதவி செய்தனர். அதில் ஒருவர் தனது கைக்குட்டையால் அவரின் கழுத்தை அழுத்தி பிடிப்பது உள்ளிட்ட காட்சிகள் உள்ளூர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பானது. காயம்பட்ட எதிர்க்கட்சி தலைவர் உடனடியாக ஆம்புலன்ஸில் ஏற்றப்பட்டு பின்னர் ஹெலிகாப்டர் மூலமாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். கத்தி குத்து காயத்தால் லீக்கு இரத்தப்போக்கு இருந்த போதிலும் அவர் நினைவிழக்கவில்லை. உடனடியாக அவர் பூசன் தேசிய பல்கலைக்கழக மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார் என்றும் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல் சம்பவம் குறித்து மருத்துவமனைக்கு வெளியே செய்தியாளர்களிடம் பேசிய லீயின் ஜனநாயக கட்சி எம்பி குவான் சில் சியுங் கூறுகையில், இது எதிர்க்கட்சி தலைவர் லீக்கு எதிரான தீவிரவாத தாக்குதல். ஜனநாயகத்துக்கு அச்சுறுத்தலான இதுபோன்ற செயல்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. லீயின் நிலைமை குறித்த முழுமையான மருத்துவ அறிக்கைக்காக காத்திருக்கிறோம். இந்த தாக்குதல் குறித்து முழுமையான விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார். அவரின் கழுத்தில் ஒரு சென்டிமீட்டர் அளவுக்கு காயம் ஏற்பட்டுள்ளது. இரத்த போக்கு குறைவாகவே உள்ளது. அவர் சுய நினைவில் இருக்கிறார் என்று பூசான் நகர போலீசார் தெரிவித்துள்ளனர். லீயை தாக்கியவரை போலீசார் கைது செய்துள்ளனர் என்று யுன்ஹப் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல் குறித்து கேள்விப்பட்டதும் லீ ஜோ மியூங் பாதுகாப்பு குறித்து அதிபர் யோன் கவலை அடைந்ததாகவும் எந்த சூழ்நிலையிலும் இதுபோன்ற தாக்குதல் சம்பவங்களை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் தெரிவித்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஐம்பத்தி ஒன்பது வயதான எதிர்க்கட்சி தலைவர் லீ கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடந்த அதிபர் தேர்தலில் யூன் சுக் யோலிடம் லீ தோல்வியுற்றார். அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு அதிபர் பதவிக்கான தேர்தலில் லீ போட்டியிடலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சமீபத்தில் வெளியான கருத்து கணிப்புகள் அவர் தீவிரமான போட்டியாளராக இருப்பார் என்று தெரிவிக்கின்றன. இந்நிலையில் அவர் தாக்கப்பட்டுள்ளார்.